அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் Rajmohan. கிண்டி மருத்துவர் கேஸ்ல சொல்லப்படாத மறுபக்கம் இருக்கு, அதை பத்தி நீங்க பேசணும்னு சில சப்ஸ்கிரைபர் சுட்டி காமிச்சாங்க. எந்த ஒரு கேஸ்லயும் ரெண்டு சைடு இருக்கும், எந்த ஒரு காயின்லையும் ரெண்டு பக்கம் இருக்கும், எந்த ஒரு சம்பவத்திலையும் சொல்லப்படாத ஒரு பின்னணி இருக்கும். இந்த மருத்துவரினுடைய இந்த கத்தி குத்து கேஸை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் தொடங்குதுங்க. தன்னிடம் வரக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கேன்சர் பேஷண்ட்டுகளில் அவர்களினுடைய புற்றுநோய் தன்மையை பொறுத்து அவர்களுக்கான மருத்துவத்தை தீர்மானித்து அந்த மருந்தை தருவதில் இவர் உண்மையிலே எக்ஸ்பர்ட் தான். பாலாஜி ஜெகநாதன் அந்த சீனியர் டாக்டர். சம்பவத்தில் ஈடுபட்ட விக்னேஷ் என்ற இளைஞனுடைய தாயாருக்கும் அப்படி கீமோதெரப்பியில் அவங்க ஒரு இன்ஜெக்ஷனை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த இன்ஜெக்ஷன்ல என்ன கேட்ச் பாயிண்ட்னா, இதை பயன்படுத்துகிற எல்லாருக்கும் சைடு எஃபெக்ட் வராது, லட்சத்தில் ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக நுரையீரல் சார்ந்த பிரச்சனை ஏற்படுத்தும். அது வந்து இந்த லங்ஸ் ஃபைப்ரேஷன் சொல்லப்படுற மாதிரியான பின்விளைவுகளை பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர் சிகிச்சைக்கு பிறகு அவங்களுக்கு கால் நடுங்குது, சரியா அவங்களுடைய உடல் கோப்ப பண்ணலன்ட்டோன்னே எப்பவுமே ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்போம் பாருங்க. அதே மாதிரி விக்னேஷ் தனது தாயாரை கூட்டி கொண்டு ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் போனா அந்த மெடிசன் யூஸ் பண்ணதால கூட இந்த சைடு எஃபெக்ட் வந்திருக்கலாம் என்று அந்த தனியார் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அந்த விக்னேஷ் திரும்ப வந்து இந்த டாக்டர் கிட்ட பேசும்போது, அந்த தாயார் பேசுகிற போது அந்த பேச்சு என்பது தர்க்கமாகி விவாதமாகி வாக்குவாதமாக இருக்கு. நீ டாக்டரா நான் டாக்டரா அந்த இடத்துல இந்த அந்த பேச்சில் வந்து இதனால தான் ஏற்பட்டிருக்கு. இதனால மனசுடைஞ்சு போனவங்க அவங்க டாக்டர் மீது கடுமையான அதிருப்தியில இருந்திருக்கிறாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தா, அதாவது இந்த வீட்டில் வந்து இந்த விக்னேஷ்ன்றவர் தான் அந்த அம்மாவை வந்து பேணி பாதுகாத்திருக்கிறாரு. அம்மாவுக்கு வந்து அவங்களுடைய சிறுநீர், அவர்களுடைய மலம்ல இருந்து, அவங்களுடைய உடல் உபாதைகள்ல இருந்து எல்லாத்தையும் தன் கையால் எடுத்து போட்டிருக்கிறாரு. தனது முழு நேர வேலையாக தாயையே பார்த்திருக்கிறாரு. அவருமே ஒரு வலிப்பு நோய் வரக்கூடிய ஒரு ஒரு நோயாளி, அவருக்கும் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கடும் அதிருப்தி மற்றும் மன உளைச்சலின் காரணமாக கத்தி எடுத்துட்டு போய் இந்த டாக்டரை வந்து கொலை செய்யணுன்ற நோக்கத்தோட தான் அவர் குத்தி இருக்கிறார். ஆனா யார் இந்த விக்னேஷ்? இவர் ஒரு சீரியல் அஃபண்டரா? இவர் மேல கிரைம் ஹிஸ்டரி இருக்கா? எதுவும் கிடையாது. அப்ப இவருடைய மோட்டிவ் என்பது தாயின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தாய்க்கு நேர்ந்த ஒரு ஒரு பிரச்சனைக்கு வந்து அந்த டாக்டர் தான் காரணம்னு அந்த புற்றுநோயினுடைய உண்மைத்தன்மையை பற்றி சரியா தெரிஞ்சுக்காம, அந்த மருந்தினுடைய உண்மைத்தன்மை பக்கவிளைவுகளை பற்றி புரிஞ்சுக்காம இவரா ஒரு முடிவெடுத்து இன்னும் அவர் யார்கிட்ட அது மனசு விட்டு பேசியிருக்கலாம், மற்ற மருத்துவர்கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் வாங்கின மாதிரி தேர்ட் ஒப்பீனியன் ஃபோர்த் ஒப்பீனியன் வாங்கியிருக்கலாம். பட் அவருக்கு இருந்த மன அழுத்தத்தின் காரணமாக கத்தி எடுத்துட்டு போய் ஏழு இடத்துல கதவை சாத்தி அவர் குத்துறது என்பது ஒரு முடிவோடு தான் குத்திருக்கிறார். அவர் வந்து டாக்டர் வந்து அவருடைய உயிருக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று உயிரோடு இருக்கக்கூடாதுன்ற நோக்கத்தில் தான் குத்திருக்கிறார். எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய சில டேட்டா பார்க்கிற பொழுது அந்த ஃபர்ஸ்ட் விட்னஸ் இருக்காங்க பாருங்க, கதவை உடைச்சிட்டு போய் டாக்டரை தூக்குனவங்க, இந்த ஆளை முதல்ல பார்த்தவங்க, அவங்களும் அதே தான் சொல்றாங்க. இந்த டாக்டர்லாம் பொழைக்க மாட்டாரு, எங்க அம்மாவுக்கு வந்து இது பண்ணிட்டாரு, அதனால அந்த டாக்டர்லாம் அதுக்கு மேலே பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, யாரோ கிட்ட வந்து அவங்கள குத்திருவேன்னு இவர் சொன்னதாக அந்த விட்னஸ் எல்லாமே காவல்துறையில சொல்லியிருக்கிறாங்க. எஃப்ஐஆர்ல எல்லாமே பதிவாயிருக்குங்க.
இப்போ இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஒரு டிப் ஆஃப் ஐஸ்பர்க் தான். இந்த பிரச்சனையிலையும் வீடியோ ஆரம்பத்திலேயே நான் சொன்னதை போல இரண்டு பக்கங்கள் இருக்கு. முதல் பக்கம் என்ன? மருத்துவர்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். மேம்பாடு, எதுல மேம்பாடு? பணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு மேம்பாடு, மருத்துவர்களுக்கான அந்த ஒரு ஒரு வாழ்வாதார மேம்பாடு, மருத்துவர்களுக்கான அந்த ஒரு என்விரான்மெண்ட்ல ஒரு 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 அஷூர் பண்ணணும், அவங்களுக்கான சேஃப்டி அஷூர் பண்ணணும், இதையெல்லாம் மேம்படுத்தணும். இன்னொரு பக்கத்தில் எதை தெரியுமா மேம்படுத்தணும்? டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்குமான ரிலேஷன்ஷிப்பை மேம்படுத்தணுங்க. இதே டாக்டர்ஸ், இதே போன்ற ஒரு ட்ரீட்மெண்ட் இதே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கும் பொழுது அங்கும் சண்டைகள் வருது. ஆனால் இந்த அளவுக்கு வர்றது கிடையாது. ஏன்? அங்கே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்டை கொஞ்சம் கண்ணுங்கருத்துமா கண்ணியமாக கம்பேரிட்டிவ்லி ஓரளவுக்கு ஒப்புமை செய்து பார்க்கிற பொழுது ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், அவர்கள் இன்னும் கூட கொஞ்சம் அக்கறையாக அணுகிறாங்களோ என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் காலம் காலமாக இப்போ எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருச்சு. எத்தனையோ கொடிய நோய்கள்ல இருந்து மக்களை காப்பாத்துறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கு உயிர்களை காப்பாத்துறாங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற ஒவ்வொரு டாக்டர்ஸுமே கண்டிப்பாக அவங்க தெய்வம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட பேஷண்ட்ஸோடு பேசுகிற போது அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ ஊழியர்களாக இருக்கட்டும், அங்கே வரக்கூடிய நோயாளிகளினுடைய உறவினர்களாக இருக்கட்டும், அவர்களை டீல் பண்ணுற அந்த அப்ரோச்சில் ஒரு மேம்பாடு வரணும். எல்லாத்துலேயும் சேஞ்ச் வருது. அறிவியலில் சேஞ்ச் வருது, அரசியலில் சேஞ்ச் வருது, அதிகாரத்தில் சேஞ்ச் வருது. அப்போ இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி இருக்கு பாருங்க, நோயாளி வெர்சஸ் டாக்டர், அந்த ரிலேஷன்ஷிப்பில் எந்த சேஞ்ச் வரணும்னா இன்னும் ஒரு கவுன்சிலிங் சென்டர், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இந்த நோய்த்தன்மை குறித்து நிதானமாக பேசுவதற்கு இன்னும் நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ், இன்னும் நிறைய மருத்துவர்கள், இன்னும் நிறைய கவுன்சிலர்ஸ்க்கு வரணும். அதுதாங்க இன்னொரு பக்கம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு என்ன தெரியுமா சொல்லி காமிச்சாங்க, அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஆமா நான் போனாலும் இந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில், அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலில், இந்த மாவட்டத்தில் என்னை இல்ட்ரீட் பண்ணாங்க, ஏன் அம்மாவை வந்து இப்படி காயப்படுத்தி பேசினாங்க, ஏன் அப்பாவை அவமதிச்சாங்க, என்ன வந்து இப்படி காயப்படுத்தி பேசினாங்க, என்ன சுடுசொல்ல இப்படி சொன்னாங்க, எனக்கு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னை வந்து முள்ளா தைச்சது. இது எல்லாமே அவர்கள் ரத்தமும் சதையுமாக அனுபவித்த அவர்களினுடைய சொந்த கதை, சோக கதை. அப்ப இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தாய் பாசத்துல ஒரு பையன் இதை செஞ்சுட்டான்னு அதை நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து நம்ம சரின்னு சொல்லவும் முடியாது. அதே சமயம் இது வந்து அவன் திட்டமிட்டு அவன் வந்து ஒரு ரோகங்க, அவன் திட்டமிட்டு செஞ்ச ஒரு விஷயம், அவன் வேலையை தான், ஒரு சைக்கோ பாத்துன்னு சொல்லிட முடியாது. அவன் செய்தது தவறு, சட்டப்படி பதினைந்து நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. அது அந்த கோர்ட்ல வந்து கட்டாயமாக நீதிபதி மிக கடுமையான தண்டனை தருவாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இதே போன்ற சம்பவங்கள் மேலும் மேலும் நடந்துடாமல் இருப்பதற்காக பாதுகாப்பை எவ்வளவு தீவிரப்படுத்துறோமோ அதே மாதிரி நம்மளுடைய அப்ரோச்சை மாற்றணுங்க. ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ஸ் அப்ரோச்சபிளா இல்லை, ஏன் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து கவர்மெண்ட் எய்டட் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இன்னும் கொஞ்சம் கூடி ரொம்ப ஈஸியாக அவர்களை வந்து ரொம்ப தன்மையாக பேசக்கூடிய ஒரு சூழல் இல்லை என்ற கேள்விகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதற்கான விடை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பாலிசி மேக்கிங்ல தாங்க இருக்கு. இந்த பர்டிகுலர் கேஸ்ல பாதிக்கப்பட்ட அந்த டாக்டர் இருக்கார் பாருங்க, அவருமே ஒரு நோயாளி தான். அவர் வந்து பேஸ் மேக்கர் வைத்துக்கொண்டு இதய நோய்க்காக தீவிரமாக மருந்துகள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இதய நோயாளி தான். அவருக்கு இவ்வளோ கத்தி குத்து விழுந்த பிறகு, அவ்வளவு ரத்தப்போக்கு ஏற்பட்ட பிறகு அவரை கஷ்டப்பட்டு போராடி தான் மற்ற டாக்டர்ஸ்லாம் காப்பாற்றிருக்கிறாங்க. நிறைய ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருக்கிறாங்க, அவருக்கு ஆன்டிபயோட்டிக்லாம் கொடுத்துருக்காங்க. அவருடைய ரொட்டீன் லைஃபுக்கு அவர் திரும்ப வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும். சரி, இந்த பிரச்சனை நடந்தால் இன்னொரு பெரிய ப்ராப்ளம் வரும். என்ன தெரியுமா? இதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கீமோதெரப்பி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டாக்டர்ஸ் இதே மாதிரி நாளைக்கு நமக்கு நடந்துருமோன்னு ஒரு அச்சத்தில் இருப்பாங்களே, அதை எப்படி நம்ம டீல் பண்ண போறோம்? ஆஹா, இவனுக்கு ஏதாவது கடுமையான மருந்து கொடுத்துட்டா நாளை பின்ன இவனும் கத்தி எடுத்துட்டு வந்து குத்திட்டா என்ன பண்ணலான்ற ஒரு வெளியில் சொல்ல முடியாத ஒரு அச்சம் வருமே. இப்போ அதை எப்படி டீல் பண்ண போறோம்? ஒரு ஃப்ரீ ஹேண்டோட அவர்கள் படித்த படிப்பை, அவர்கள் மேற்கொண்ட பிராக்டிஸை கவர்மெண்ட் புரோட்டோகால் படி அவர்கள் சொல்லக்கூடிய வழிகாட்டுதலின்படி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளும் எல்லா மருத்துவர்களும் அதை செயல்படுத்துறாங்க. ஆனால் இதுதான் நோய், அதற்கு மருந்து இதுதான், அதற்கான பின்விளைவு இதுதான் உட்கார்ந்து அவர்களுக்கு நோயாளிகளுக்கு புரிய வைப்பதற்கு, படித்தவங்க படிக்காதவங்க சாமானிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி புரிய வைப்பதற்கு ஒரு சூழல் இங்கே இல்லை. அதாங்க உண்மை. அப்போ கவுன்சிலிங் சென்டர்ஸ் வேணும். பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்குது, பிஆர்ஓஸ் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சில ஹாஸ்பிட்டல்ஸில் ஒவ்வொரு கம்யூனிட்டி சார்ந்து பிஆர்ஓஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு பேக்ட்ராப்ல இருந்து வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து வேறு நாடுகள்ல இருந்துலாம் வருவாங்க. அப்போ அந்தந்த மொழி பேசக்கூடிய கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அரசாங்க மருத்துவமனையில் இருக்கக்கூடிய இந்த சூழல் என்பது நிச்சயமாக இது மாறணும். மருத்துவர்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யணும். இப்போ இந்த கத்தி குத்தில் ஈடுபட்ட விக்னேஷனுடைய தரப்புல இருந்து அவருடைய தாயார் பேட்டி கொடுக்குறாங்க, அவருடைய சகோதரர்கள் பேட்டி தராங்க, உறவுக்காரங்க பேட்டி தராங்க. சிறையில் இருக்கிறதால விக்னேஷோடைய பேட்டி மட்டும் வரல, மீடியா ஹவுசஸ்ல வந்து இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பேட்டியுமே எடுத்து எடுத்து போடுறாங்க. இதை திரும்ப திரும்ப பார்க்கும்போது ஒரு விஷயம் தெரியுது, என்ன தெரியுமா? இந்த குடும்பத்திற்கு புற்றுநோய் மருந்து பின்விளைவு இதை குறித்த சரியான கம்யூனிகேஷனே சொல்லப்படலை. டாக்டர் கத்தியில குத்துனது தப்பு தான், ஆனால் அவன் எங்க உயிர் அப்படின்னு கேட்கிற போது இந்த பையன் பண்ண தவறினுடைய கிராவிட்டி, இந்த அஃபென்ஸ் எவ்வளோ பெரிய அஃபென்ஸ், அவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்குன்ற சீரியஸ்னஸ் தெரியல. ஒன்னே ஒன்று மட்டும் தெரியுது, இவங்க வெளியே சொல்ல முடியாம பல்வேறு அவமானங்கள், அவமரியாதைகள், மிஸ்கம்யூனிகேஷன்ஸ்ல மாட்டி சிக்கி தவித்திருக்கிறாங்க. சமீபத்தில் தான் அவங்க அப்பா இறந்துருக்கிறாரு. கடந்த ஆறு மாதமா ஒரு போர்க்களத்தில் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. நடவுடையா இல்லாம அப்படியே படுத்த படுக்க அந்த அம்மா இருந்திருக்கிறாங்க. மூச்சிடவே சிரமம். இந்த நுரையீரல் பாதிப்புக்கு இந்த மருந்தும் காரணமா இருக்கலான்னு ஒரு இடத்துல ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டோன்னே, ஆஹா நம்ம வாழ்க்கையை இவங்க முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரி மனசு உடைஞ்சு போயிருக்கிறாங்க. இது எல்லாமே ஒரு பேச்சு மூலமா சரிப்படுத்திருக்க முடியும். அதற்கான சூழலை அரசாங்க மருத்துவமனையில் கொண்டு வரணும். We need more counsellors, we need more space. அரசாங்க மருத்துவர்களினுடைய வேலை பளு கடினமாக இருக்கு. அதை கணிசமாக குறைப்பதற்கு இன்னும் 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 நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும் என்பதுதான் இந்த வீடியோனுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இதை குறித்து அறிந்து கொள்ள நினைப்பவர்களோடு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து பேசலாம் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.